தலைவலி. எனக்கு வந்து தலைவலி. அதனால தான் கொஞ்ச நேரம் ஆன் பண்ணிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் படுத்திருந்தேன்.
எனக்கு மட்டும் என்ன இப்படி தலை வலிக்குதுன்னே தெரியலப்பா. எல்லாத்துக்குமே தலைவலியா இல்லை எனக்கு மட்டும் தான் தலைவலியா தெரியல, சொல்லுங்க எல்லாரும். அப்பா இந்த கண்ணு, இந்த கண்ணோட இந்த ஃபுல்லாக அந்த தலையை இந்த இங்கனக்குள்ள அப்படியே வெடுக்கு வெடுக்குன்னு யாரோ உள்ளுக்குள்ள வந்து புடுங்குற மாதிரி இருக்கு. அப்படியே வெளியில டக்கு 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 டக்குன்னு அடிக்குது. லைக் போட்டுக்கோங்க. வணக்கம். இன்றே பிறந்தநாள் காணும் அனைவருக்கும் பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள். திருமண நாள் காணும் அனைவருக்கும் திருமண நாள் வாழ்த்துக்கள். வாருங்கள் உறவுகளை, நான் உங்கள் பாசத்திற்குரிய Harini and Renga. எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? மாத்திரை போட்டுட்டேன். ஒரு மாத்திரை அப்படியே போட்டிருக்கேன். பாப்போம் வலி எப்படி இருக்குன்னு குறையுதான்னு. போட்டே 5 நிமிஷம் ஆகுது, வலி குறைஞ்ச பாடு காணோம். பாசம் வாங்க கேஆர்சிமா வணக்கம். பாசமலர் குடும்பம் நேரலைக்கு வரும் அன்பான உறவுகளுக்கு பாசமலர் Harini and Renga சார்பாக வணக்கம். மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க. பாசத்துக்குரிய பாசமலர் Harini and Rengaவுக்கு இனிய இரவுக்கு. நல்லா இருக்கேன் கேஆர்சிமா, சாப்பிட்டேன். பூமாதேவி யூடியூப் சகோ நல்லா இருக்காங்க. முத்து சகோதரி நல்லா இருக்காங்க. பாசமலர் குடும்பத்தில் அனைவருக்கும் பாசமலர் Harini and Renga சார்பாக இனிய இரவு வணக்கம். ஊட்டி கண்ணத்தங்கம் ஹாய் சாமி அக்கா வணக்கம். வாடி ஊட்டி கண்ணத்தங்கம் வணக்கம் சாமி, நல்லா இருக்கியா சாமி? சாப்பிட்டீங்களா? நானே 3 லைக், ரொம்ப சந்தோஷம். நான் லைக் போட்டுக்கோப்பா, 3 லைக் தான் வந்திருக்கு. லைக் போடுங்க எல்லாருமே. புதிதாக வரும் உறவுகள் மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. செல்லம்மா நலமா வணக்கம். கேஆர்சி பிரதர் வணக்கம். சொல்லுங்க சொல்லுங்க. ஊட்டிக்கான சகோ என்னாச்சு தலைவலியா? சீக்கிரம் முடிச்சுனா? ஆமா கேஆர்சி, செம்ம தலைவலி, மாத்திரை போட்டேன் கேஆர்சிமா. கமல் கிருஷ்ணன் சகோ வணக்கம். ஹாய், சாப்பிட்டீங்களா? காலையிலேருந்து தலைவலி, அப்படியே மாத்திரை போடாமல் ஓட்டிடலாம் அப்படின்னு பார்த்தேன். ஆனால் என்னால் முடியல, மாத்திரை போட்டுட்டேன் இப்போவே. ஹாய், சாப்பிட்டீங்களா? வாங்க ரகு வணக்கம். ஹாய் ரகு, சாப்பிட்டே ரகு, நீங்கள் சாப்பிட்டீங்களா? எந்த ஊர்? வாருங்கள் வணக்கம். வாங்க ரகு வணக்கம். அதிகம் யோசனை பண்ணால் வரும். ஆமாடி தங்கம், காலையில அது ஒரு விஷயத்தை பத்தி யோசிச்சேன், அது அப்படியே தலைவலி ஆரம்பிச்சது. இங்கன ஃபுல்லா இது ஃபுல்லா தான் தலைவலி, இங்கனக்குள்ளதான் தலைவலி. வாங்க பரத் வணக்கம். ஹாய் Harini, சாப்பிட்டியா? சாப்பிட்டேன் பரத், நீங்க சாப்பிட்டீங்களா? வாருங்கள் வணக்கம். ஹாய்மா, ஹாய் மேம். வாங்க பூபதி வணக்கம். ஹாய் பூபதிமா, நல்லா இருக்கீங்களா? பாசமலை என்னாச்சு? கிஷோரண்ணா தலைவலி என்ன? வேற ஒன்றும் இல்லை. பரத் சகோ வணக்கம். கண்ணாடி போடு Harini, ஐ ப்ராப்ளம். ஐயோ அப்படியா? நன்றாக சரியா உறங்கல. கரெக்டு. தினமுமே வந்து 12 மணிக்கு, 12 மணி 1 மணிக்கு தூங்க வேண்டியது இருக்கு. 12:30 மணி 1 மணிக்கு தூங்கி.
காலைல 6 மணி 7 மணிக்கு எழுந்திரிச்சா. கேர் சகோ வணக்கம். பூபதி ராஜா சகோ வணக்கம். ஹாய் சிஸ்டர் வாங்க வணக்கம். சத்யா ஹைடி தங்கம் நல்லா இருக்கீங்களா? சிவகுமார்மா மொபைல் கொஞ்சம் தூரமாக வைத்து படித்து பாருங்க, கமெண்ட் தெரிகிறதா மாதிரியா? நான் அந்த இதுவும் கம்மி பண்ணிட்டேன், பிரைட்னஸே கம்மி பண்ணி வச்சுருக்கேன். பாப்பா நீங்கள் வீடியோ விட live ல தான் நல்லா இருக்கீங்க. அச்சோ ரொம்ப ரொம்ப நன்றி. கண்ணன்மா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோ. ஹாய் சாம்டா, ஹாய் அக்கா, ஹாய் சாம் தங்கோ வாசாமி வணக்கம். வாங்க சரவணன் வணக்கம். ஹாய் சரவணன்மா வணக்கம். சகோதரி வாருங்கள். சிஎஸ்அண்ணா வணக்கம். சிவகுமார் சென்னை அஞ்சா லைக் ரொம்ப சந்தோஷம் அண்ணா. வர லைக்கு எனது பாவு. சரி சரவணன்மா மிக்க சந்தோஷம். நல்லா இருக்கீங்களா சரவணண்ணா?
அம்மா, பீரோக்குள்ள இருக்கு ஹெட்செட், அதை யூஸ் பண்ணி பார்க்கட்டா?
ஆ
ஆ?
சரி சகோ வணக்கம். கேஸ்மா கூப்பிட்டுருக்காங்க. தடவுங்க Harini, தலைவலி போகும். ஆமாம் ஆமாம் பாப்பா அந்த இதை எடுத்து அந்த ரோலான் எடு சாமி. உங்களுக்கு ரெஸ்ட் தேவைன்னு நினைக்கிறேன் அக்கா. ஆமாடி தங்கம், சாம் தங்கம் பாப்பா அதை எடுமா. ஆமாடி தங்கம், ரொம்ப தலைவலிக்குதுடா தம்பி. அது இந்த சைடு மட்டும் தானே தம்பி வலிக்குது. பாசமலரே, தேனி மாவட்டத்தில் வீரபாண்டி திருவிழா ஆரம்பிக்கிறது. 10 நாள் திருவிழா. வர ஞாயிறு போய் அடுத்த ஞாயிறு தங்கச்சி கிடா வெட்டு பொங்கல் வைக்கிறார்கள். என் பாசமான தங்கச்சியை கூப்பிடுகிறார்கள். போயிட்டு வாங்கண்ணா, போயிட்டு வாங்கண்ணா. மாத்திரை போட்டேன் போட்டேன் மாத்திரை போட்டேன் பரத்துமா. அக்கா சூப்பர். ஹாய் தங்கம். கிருஷ்ணன்பா ஹாய் சாமி. ஒரு அரை மணி நேரம் மட்டும் live போடலாம். தண்ணி அதிகமாக குடிங்கக்கா. ஷியாம் அதான் தலை வலிக்குமாடா. தண்ணியும் நான் சரியாகவே குடிக்க மாட்டேன்டா தம்பி. போய் தூங்கு தண்ணி. ஆமாம் பரத்மா கிளம்புறேன். ஷாம் ஆமாடா தம்பி, நீ சொல்கிறது கரெக்டு தான். தண்ணி குடிக்கவே மாட்டேன் நான், ரொம்ப கம்மியாக தான் குடிப்பேன். சுகமா சகோ கேஸ்மா நிறையா கமெண்ட்ஸ் எழுதியிருக்காங்க, படிங்கப்பா. செல்ஃபோனை அப்படியே வைத்து விட்டு நீங்கள் போய் ஓய்வெடுங்கள் சகோதரி. நாங்கள் ஒரு மணி நேரம் நாங்களாகவே பேசிக்கொள்கிறோம். அச்சோ என் செல்லம் அண்ணா, சிஎஸ் அண்ணா. அக்கா லவ் மிஸ் என்ன சொல்லியிருக்கீங்க? நான் போகவில்லை என்றால் என்னிடம் 2 நாள் பேசவும் மாட்டான், திட்டுவாள் பேசுமாறு பாசமர். அப்படியா, சரி போயிட்டு வாங்க போயிட்டு வாங்கண்ணா.
போயிட்டு வாங்கண்ணா. Good night, rest you Harini, sleep you. நீங்கள் கிளம்புறீங்களா? ஏன் பரத்குமார் கிளம்புறீங்க? கொஞ்ச நேரம் இருங்க லைவ்ல. கொஞ்ச நேரம் இருங்க பரத், ஏன் போறீங்க? நேரம் கிடைத்தால் தூங்க. இல்லை கிஷோர், நான் நேரம்லாம் கிடைக்காதுண்ணா. தயவு சீக்கிரம் முடியுங்கள், கஷ்டப்பட்டு கிடைக்காதுங்க. மாத்திரை போட்டேன், கொஞ்சம் ஒரு அரை மணி நேரத்தில், ஒரு 20 நிமிஷத்துல வலி நின்றும்.
ஆ.
ஏம்மா? ஹாய் அபி அண்ணா, வணக்கம். அபி அண்ணா தலைவலி அபி அண்ணா. நம்ம தங்கச்சி செல்லநாயகி என்னாச்சு? கிஷோர் அண்ணா ஹாய். செந்தில் அண்ணா, என்ன தூக்கம் இப்போ? இல்லை செந்தில் அண்ணா, தலைவலி செந்தில் அண்ணா, ஒரு கால் மணி நேரத்துக்கு. அக்கா you CS அப்போ இன்று ஒரு நாள் எப்படி போனது? வெயில் அதிகமாக அங்கே ஏன் இவ்வளவு மெனக்கெடுகிறீர்கள்? ஓய்வுதான் முக்கியம். செல்லம்மா live ல இருக்கிறீர்கள், நீங்கள் சொல்லுங்கள், அப்போதுதான் சகோதரி கேட்பா. ஏன் சிஎஸ்என் நீங்க சொன்னாலும் கேட்பேன்னா, அவ சொன்னாலும் கேட்பேன், நீங்க சொன்னாலும் கேட்பேன். குட் ஸ்லீப் டீக்கர். ஆமா, நான் ரொம்ப உறங்குறது சரியில்லை, தண்ணி நிறைய குடிக்கிறது இல்ல. கரெக்ட். மருமகளே சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் கிஷோரண்ணா. அக்கா love miss you, miss miss miss. ஹா வாங்க தாச்சனா, வணக்கம். ஹாய் அண்ணா. அப்ப இன்னைக்கு ரெஸ்ட் எடு, நாளைக்கு பேசிக்கலாம். ஒரு அரை மணி நேரம் மட்டும் அண்ணா, அபி அண்ணா, ஒரு அரை மணி நேரம் மட்டும் live பார்க்கலாம், அதுக்கப்புறம் போகலாம். ம் ஓகே பாய். தூங்குங்கள், நீங்க போய் தூங்குங்கள், நாங்க பேசிக்கிட்டு இருக்கோம். சரிதான்.
நலமா தோழி? நல்லா இருக்கேன், நல்லா இருக்கேன். நான் இப்பதான் கொஞ்சம் லைட்டா தலைவலி விட்டுருதுப்பா. அப்பாடி. அப்படியே உள்ளுக்குள்ள இருந்து யாரோ அப்படியே இப்படி இப்படி இன்னும் வலிக்குதுப்பா, இன்னும் வலிக்குதுப்பா, உண்மையெல்லாம் வலிக்குதுப்பா. ஆனா இந்த சைடு அப்படியே உள்ளுக்குள்ள இருந்து யாரோ பிடுங்கிட்டு இருக்க மாதிரி இருக்கு, அப்படி வலிச்சிச்சு. சாப்பிட்டாச்சா தோழி? சாப்பிட்டேன் தாஷ் சகோ. நீங்க சாப்பிட்டீங்களா தோழரே? அக்கா சாப்பிட்டீங்களா தோழி? சாப்பிட்டேன் ஊட்டிக்கணும் தங்கப்பிள்ள. எல்லாரும் ஒளர கண்ணு வச்சிருப்பாங்களோ? கண்ணு வச்சுட்டாங்களா அப்படின்னா என்னைய? அபி சகோ தாஸ் சகோ வணக்கம் அப்படி சொல்லியிருக்காங்க பரத்னா. கேஆர் சகோ, எங்கள் வேலையே வெயிலோடு தான், வெயிலோடு விளையாடி, வெயிலோடு உறவாடி, வெயிலோடு மல்லு கட்டி ஆட்டம் போட்டோமே என்ற பாடலே எங்களுக்கு தான் சகோ. அச்சோ சிஎஸ் அண்ணா, இப்போ கொஞ்சம் பெட்டரா இருக்குப்பா தலைவலி. நாராயணா. ஏன் என்னாச்சு தோழி? தலைவலி தாஸ் தோழரே, இப்போ கொஞ்சம் பரவாயில்ல, கொஞ்சம் தலைவலி குறைஞ்சிருச்சு. அக்கா எப்போ live வந்தீங்க? எனக்கு நோட்டிஃபிகேஷன் வர மாட்டேங்குது, என்னன்னே தெரியலடா தம்பி, என்னன்னே தெரியலையே. வியூஸ் போவே இல்லை. நல்லா தான் போயிட்டு இருந்துச்சு, ஏன் இப்படி ஆச்சுன்னு தெரியலையே.
வியூவர்ஸ் வந்து செட்டிங்ஸ்
ஆ
க்ளோஸ் பண்ணிட்டு
அது செட்டிங்ஸ் வராது.
வராதா?
யூடியூப் ஓப்பன் பண்ணால் live தான் வரும். அந்த ரெக்கமெண்டில் தான் அவங்க இருந்துச்சு, அது மேலே உள்ளது. நம்ம தான் கீழே அதில் ரெண்டே ஒரே இடத்துல வச்சிட்டோமோ? ஆ வாங்க கேஆர்சி, நாம பேசலாம். சூப்பர் தோழரே. கேஆர்சி நான் இனிய இரவு வணக்கம். நாளா அப்படியா? சிஎஸ்ஓ சிஎஸ்ஓ சாப்பிட்டாச்சா? வாங்க கேஆர்சி செல்லமா தலப்பிரியம் தம்பி. தூங்க கெடிதான் பாசமலர் உங்களுக்கு. ஆமாம், தூக்கம் கெடுதிதான், நார்மல் தான். அக்கா சர்ச்சு வீடியோக்கும் live வீடியோக்கும் சம்மந்தம் இருக்கா? சம்மந்தம் இல்லை இருக்கு. அக்கா சர்ச் வீடியோக்கும் live வீடியோக்கும் சம்மந்தம் இல்லாமல் இருக்கீங்க. என்ன சொல்றீங்க ஊட்டிக்கண்ணா? எனக்கு புரியல. செல்லம்மா இனிமேல் live முடிந்தது. நீங்கள் போட்ட சாட்சி வீடியோ நினைவுக்கு வருகிறது. வயிற்றில் ஒன்றும் இல்லைன்னா வயிற்று வலி அப்படின்னா, தலையில ஒன்றும் இல்லைன்னா தலைவலி. ஐயோ சிஎஸ் அண்ணா, சரி சகோ தோழி, good night good night good night தோழரே. கிளம்புறீங்களா தோழரே? ம். அக்கா ஷார்ட்ஸ் வீடியோவில் ஜாலியாக இருக்கிற மாதிரி தெரியுது. தலைவலிடா ஊட்டி கண்ணன் தங்கம்மா. வெயில் காலம் அதிகம் தண்ணி தேவைப்படும் இல்லக்கா? ஓ, அதனால வறண்டு போய் தலைவலி வருங்கிறியா? ம். நாளைலேருந்து நிறைய தண்ணி குடிங்க, வாட்டர் மிலன் ஜூஸ் குடிங்க, வராதவங்க பாருங்க. சரி தங்கம், வாட்டர் மிலன் வாங்கிட்டு வந்தோன்னா தம்பி ஷாமா, அதில் பார்த்தேன்னா வெள்ளையா இருக்கா தம்பி. அதை வாட்டர் மிலன் உள்ளுக்குள்ள வந்து சிகப்பாக இருக்குல்ல, வெள்ளையா இருக்கு. நம்மளை ஏமாத்தி போடுறாங்க. எப்படி பார்த்து வாங்கணுன்னே தெரியல வாட்டர் மிலன் நம்மக்கிட்ட. ஒவ்வொரு பழம் 40 ரூபா 50 ரூபா கொடுத்து வாங்கிட்டு வரோம், வேஸ்ட்டாக போயிடுதுடா தம்பி, வெள்ளையாயிடுது. செல்லம்மா சகோதரி வணக்கம். சீசன் குடும்பம் என்னாச்சக்கா? கையில் தைலத்தோடு இருக்கீங்க, என்ன நடந்துச்சு? தலைவலிடா தம்பி, வேற ஒன்றும் இல்லை. சிஎஸ் அண்ணா வணக்கம். அக்காவுக்கு என்னதான் ஆகுது என்னன்னே தெரியல, ஏதாவது ஒன்று ரெண்டு வந்துட்டே இருக்கு. கண்ணுப்பட போகுதையா இந்த செல்ல நாய்க்கு, உனக்கு சுத்தி போட வேணுமையா இந்த செல்ல நாய்க்கு. ரொம்ப சந்தோஷம் கிஷோரண்ணா, மிக்க நன்றி அண்ணா. அஜித் தங்கம் ஹாய் அக்கா, சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். சாய் சரண் ஹாய், சாய் சரண் வாங்க. உதயா தங்கமண்ணா ஹாய் தங்கமண்ணா, இனிய இரவு வணக்கம். வணக்கம் தங்கப்பிள்ள, நலமா சாப்பிட்டீங்க? நல்லா இருக்கேன் நான், சாப்பிட்டேன். நான் நீங்கள் சாப்பிட்டீங்களா? உதயா தங்கமண்ணா பழுக்கலப்பழம். ஓ சரி சரி சரி. அனைத்து உறவுகளுக்கும் இரவு வணக்கம். உதயா மன்ற சகோ வணக்கம். கேஆர் சகோதரி வணக்கம். முத்து சகோதரி இரவு வணக்கம். ஹாய்மா வாங்க. முருகேசன் தங்கம் வணக்கம். ஹாய் சாமி. அப்படியே இருங்க, கட் பண்ணிட்டு நான் திரும்பி வரேன். கட் பண்ணிட்டு வரேன், அப்படியே இருங்க. அக்கா அக்கா வெயில் காலத்துல தலைவலி வரும். ஆமாடி தங்கம். உதயா தங்கம் அண்ணா கட் பண்ணிட்டு நான் திரும்பி வரேன். குயின் ஹாய் சாமி. மாடு முட்டி மாடசாமி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மாடு முட்டி மாடசாமி. அப்படியே கட் பண்ணிட்டு திரும்பி வரேன் வாங்க.